நான் போட்டு உனக்கு கட்டின வரைக்கும் கரெக்டாக போட்டு.
ஆனால் நல்லா புழுக்கு நிறைய போட்டிருக்கு கடை வச்சது.
அதில் மாடு வேற ஒரு பத்து
மாடு வேறு நாலஞ்சு மாடு வச்சுருப்பாங்கட்டு இருக்கு. பரவாயில்ல, ஆட்டுக்கடை நிறையா தான் இருக்குது. புழுக்கு நிறைய தான் போட்டிருக்கு ஆட்டு புழுக்க. ஆனால் கடை கட்டுறது நல்லது தான். இதில் இப்போ வந்து புளி அடித்தாக்கா கீழே மேலே ஒன்றா கலந்துக்கும் ஆட்டு புழுக்க. இது இதுலலாம்
தள்ளிக்கிட்டு ஒரு நேரத்தில் போடும், எல்லா பக்கமும் போடும்.
எல்லா பக்கமும் போடும். ஆ எவ்வளோ ஆட்டு புழுக்க ஏ அப்பா. ஆ பரவாயில்ல, ஆட்டு புழுக்க நிறையா கிடக்கு. ஆனால் ஆடு க கம்மியாக தான் இருக்குது, ஆட்டாம்புழுக்க நிறையா இருக்கா. ஆ ஆடு கம்மியாக தான் இருக்குது, ஆட்டாம்புழுக்க நிறையா இருக்குது. ஆமாம், பரவாயில்ல, நல்லா ஆடுங்க தான். நல்லா நிறையா புழுக்கப்படுது ஆடு, நிறைய புழுக்க போடுது ஆடு. பரவாயில்ல. ஹலோ ஹலோ, இது தப்பாக பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. வயலுக்கு கடை கட்டியிருக்கு. கடை கட்டியிருக்குனாக்கா நைட்டில் ஆட்டை போட்டு அடைச்சி வச்சுக்குவாங்க. ஆடு போடுற புழுக்க மூத்திரமெல்லாம் வயலுக்கு உரமாயிக்கும். அவ்வளோதான். நீங்கள் தப்பு தண்டா நினச்சிட்டு அது வேறு கோர்ட்டு கேஸ்ன்னு இழுத்து விட்றாங்களே.